வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு புரட்டாசி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த புரட்டாசி மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில் குரு பகவான் அமர்ந்திருக்க, மிதுனமனையில் செவ்வாய் பகவானும், சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் கன்னிமனையில் வீட்டிருக்க, புதன் பகவான் இந்த புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி அன்று ஆட்சி வீடு, உச்ச வீடு, மூல திரிகோண வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிமனைக்கு பெயர்ச்சியாக, அதே இந்த மாதம் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி அன்று துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல சுக்கிர பகவான் துலாமனையில் ஆட்சி பலத்துடன் வலிமையாக வீட்டிருக்க, இந்த மாதம் அதாவது புரட்டாசி மாதம் 27ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் விருச்சிக மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் கும்பமனையில ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வக்ர நிலையில் அமர்ந்திருக்க, ராகு பகவான் மீனமனையிலும் கேது பகவான் கன்னிமனையிலும் பிரவேசிக்கிறார்கள். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்கள் ஸ்தான பலத்துடன் இருக்கு. அதாவது புதன் பகவான் ஆட்சி வீடு, உச்ச வீடு, மூல திரிகோண வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிமனையிலும், சுக்கிர பகவான் துலாமனையில் ஆட்சி பலம் பெற்றும், சனி பகவான் கும்பமனையில் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை டீட்டெயில நம்ம பார்க்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் என்ன பலனை தரும் என்று பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அந்த சுக்கிரன் உங்க ராசிநாதன் 6ஆம் இடத்தில் வலுப்பெறுகிறது. அதாவது கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு என்கின்ற இடத்தில் ஆட்சி பலத்தோடு இருக்கின்ற காரணத்தால நீங்களே நீங்கள் கெடுத்து கொள்ளக்கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் எட்டுக்குரிய அட்டமாதிபதியாகிய குரு பகவான் உங்க ராசியில இருக்கின்ற காரணத்தால எதிர்மறை எண்ணங்களும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் அதே குரு பகவான் லாபஸ்தானாதிபதியாக இருக்கின்ற காரணத்தால பெரியோர்கள், குருமார்களுடைய ஆலோசனை கலந்து கொண்டு ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த மாதத்தில் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ தனஸ்தானாதிபதி வலிமையாக இருக்க போகிறார். அப்போ தனம் நன்றாக வரப்போகிறது. எப்படி வரும்? நீங்க செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் அதன் மூலமாக தனபாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை. செவ்வாய் அங்க அமர்ந்திருக்கார். செவ்வாய்ங்கிறது கோபக்காரகன், ஆக்ரோசக்காரகன். அப்போ கோபம் ஆக்ரோசத்தை மட்டும் வெளிப்படுத்தக்கூடாது. எதுல? பேச்சில். ஏன்னா பேச்சு ஸ்தானத்தில், அதாவது வாக்கு ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கின்ற காரணத்தால பேச்சில் கொஞ்சம் கடுமை வரத்தான் செய்யும். அப்போ கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷத்தை தவிர்க்கணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். மற்றபடி பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த போவதில்லை. மூன்றாம் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் 10ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் இருக்கிறது. டிராவல் மூலமாக நிறைய கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதாவது திடீர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள், அதாவது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறோம் பார்த்தீங்களா, அந்த விஷயத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்கள். நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பது ரொம்ப நல்லது. தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கார். அப்ப சுகஸ்தானங்கள் வலுப்பெறப் போகிறது. அந்த சூரிய பகவானை, அதாவது உங்க சுகஸ்தானத்தின் அதிபதியை அந்த குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்கப் பெறுகிறது. அப்ப சுகஸ்தானங்கள் வலுப்பெறப் போகிறது. தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகல இருக்கிறது. தாயுடன் இருந்து வந்த சில கருத்து வேறுபாடுகள் விலக இருக்கிறது. தாயை போய் பார்க்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த அந்த சின்ன சில அந்த கருத்து வேறுபாடுகள் விலக இருக்கிறது இந்த மாதம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு உகந்ததாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கிறது. ஏன்னா நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஞ்சாம் இடத்துல, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தாலும், சுக்கிரன், அதாவது வீட்டுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகனான அந்த சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு வலிமையாக ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ ஒரு கடன் கிடைக்கும். ஒரு வீடு வாங்குறதுக்கோ அல்லது வண்டி வாகனம் வாங்குவதற்கு கடன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அதனால நீங்க உங்க ஆசைப்பட்ட தன்மைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள். அதே சமயத்தில் வேலைக்காக தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகளை உருவாக்கிறது. ஒரு சிலருக்கு வாடகையின் மூலம் பண வருவாய் என்பது இருக்கிறது அப்படிங்கிறத சுட்டி காமிக்கிறதுனால நிச்சயமாக ஒரு வீடு கட்ட வேண்டிய தன்மை அல்லது வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதம் இருக்கிறது. அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலத்தோட, உச்ச பலத்தோட, மூலத்திரிகோண பலத்துடன் இருக்கக்கூடிய இந்த மாதம், அதாவது தனஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குருவின் பார்வை பெற்று அஞ்சாம் அதிபதி வலிமையாக இருக்கின்ற காரணத்தால குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது. திடீர் பணமழை உங்களுக்கு கொட்டப் போகிறது. எதிர்பாராத விதத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறது. திடீர் என்று உங்களுக்கு அதாவது ஒரு ப்ரமோஷன் கிடைச்சிருது, திடீர் என்று பதவியை கொடுக்கக்கூடிய இடம் அந்த அஞ்சாம் இடம் அல்லவா, திடீர் பதவியை கொடுக்க போகிறது. ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்ல பெயர், நல்ல தன்மை, அதாவது சமுதாயத்தில் ஒரு நற்பெயரை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கிறதுனால கடன் கிடைக்கும். கடன் சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். எதிர்ப்புகள் இருக்கும், எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். நோய் ஏதாவது வரும், ஆனால் அதை சரி செய்யக்கூடிய அமைப்பும் இருக்கு. சுக்கிரன் ஆறில் இருக்கிறதுனால என்ன, சுகர் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஸோ அதில் உணவு கட்டுப்பாடு என்பது ரொம்ப ரொம்ப உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடை செயல்படுத்தி கொண்டாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் தனஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலையும் அதே சமயத்தில் குருவினுடைய பார்வை ஏழாம் இடத்தில் பதிகின்ற காரணத்தால நிச்சயமாக கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு தொல்லைகள் பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டம் அந்யோன்யத்தை வளர்க்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. இதுவரைக்கும் திருமணமே செய்யக்கூடாது, திருமணமே வேண்டாம் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த இந்த ரிஷபராசி என்பவர்களும் கூட இப்போ திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அதற்கான முயற்சியை நீங்கள் இந்த மாதம் எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியில் இருக்கிறதுனால சில சமயங்களில் மனம் சார்ந்த விஷயத்தில் சில குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. என்ன குழப்பம் இருக்கும், இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படிங்கிற என்ன ஓட்டம் கன்ஃபியூஷனை கொடுக்கும் அல்லவா. ஆனாலும் இந்த மாதம் புதன் புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் பகவான் வலிமை இருக்கின்ற காரணத்தால நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். அதாவது ஆராய்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளை நிச்சயமாக, அதாவது உங்களுடைய உள் மனது சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்தால் பெரிய பாதிப்பு ஒன்றும் வரப்போவதில்லை. குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு. பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் சூரியன் வலிமையாக இருக்கிறதுனால தந்தையின் மூலமாக நல்லவைகள், அரசு சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதிகள் சார்ந்த விஷயங்கள், ஒரு நல்ல அதாவது இந்த சூரியன் அமைப்புள்ள அந்த சூரியன் காரகத்துவம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தன்மைகளும் இந்த மாதம் நல்லா இருக்கும். கவர்மெண்ட் செக்டாரில் நல்லா இருக்கும். கவர்மெண்ட் செக்டாரில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசு பணிக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய வாய்ப்புகள், அதுக்கான எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் நீங்கள் யாருன்னு மற்றவங்களுக்கு தெரியலன்னா கூட இந்த மாதம் தெரிய வைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை கொடுக்கும். உங்களை விட பெரியவர்கள், பெரிய உயர் அதிகாரிகள் அல்லது நல்ல குருமார்கள், அவர்களுடைய அனுபவங்களும் அவர்களுடைய தொடர்புகளும் பெற்று அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டக்கூடிய தன்மையும் இருக்கிறது. அதே சமயத்தில் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக வக்ர நிலையில் இருக்கின்ற காரணத்தால தொழிலில் எங்கெங்கெல்லாம் ஸ்லோவாக இருந்ததோ, எதெல்லாம் ஒரு டல்லாக இருந்ததோ இப்போ வீறு கொண்டு எழுகக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சனியினுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய அந்த அழுக்கு சம்பந்தப்பட்ட இது, மற்றவர்கள் அதாவது சொல்ல முடியாத அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் இருக்கின்றவர்கள், அசிங்கம் அவமானம் என்று சொல்லக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், விவசாயத்தில் இருக்கக்கூடியவர்கள், இந்த பெட்ரோல் சம்பந்தப்பட்ட அதாவது குடிக்க முடியாத திரவங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஆயில், பெட்ரோல் இந்த மாதிரியான தொடர்புள்ள தொழிலை செய்தவர்களுக்கும் கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ராகு பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது, ராகுங்கிறது பிரம்மாண்டத்துக்கு காரகன் அல்லவா, அது குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு நல்லவை தரும். ராகு வெளிநாட்டு தொடர்புகளை கிரகம்ங்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும், வெளிநாட்டு பிரயாணங்களை ஏற்படுத்தும், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு உருவாக்கும். அதுவும் குறிப்பாக தகவல் தொடர்பு துறை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட, ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரியான அந்த புதனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய அந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி, அதாவது 27/9/2024 அன்று உங்கள் ராசிநாதனுடைய பர்த்டே, அதாவது பிறந்த நாள் விழா, சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி வெள்ளிக்கிழமை வருகிறது. ஸோ அன்றைய நாளில் அதாவது நீங்கள் யாரெல்லாம் தான் நினைத்தது செயல்படுத்த முடியல, மனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு குழப்பமாக இருக்கிறது, நான் ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையே, தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையே என்று இருக்கின்றவர்கள், கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் சிக்கி தவித்து கொண்டிருப்பவர்கள், யாருக்கெல்லாம் சுக்கிர திசை சுக்கிர புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் கலத்திர ரீதியாக பிரச்சனைகள் இருக்கிறதோ, அவர்கள் அன்றைய தினம் சுக்கிர பகவான், நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்க ஜாதகத்தில் இப்போ என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, அதாவது இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் வருகிறது, எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன், அதாவது உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.